கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அரவணைக்கும் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 1 ராஜாக்களின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் வசனம் 12 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எலியாவின் வாழ்க்கையின் அனுபவத்திலே நாம் இந்த வார்த்தை நாம் பார்க்கிறோம். அந்த அக்கினிக்கு பின் ஒரு மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. எலியா இதை கேட்ட பொழுது அவன் உள்ளத்திலே ஒரு அமைதி உண்டாயிற்று. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீ ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் மெல்லிய சத்தத்தினால் உன் உள்ளத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய மெல்லிய சத்தம் நம் உள்ளத்தில் தொனித்துக் கொண்டிருக்கிறது. நாம் தவறு செய்யும் பொழுது, வாழ்க்கையில் குழம்பி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்திலே, வேதத்தை படிப்பது மூலமாக அல்லது தேவன் நம்மோடு கூட ஒரு மெல்லிய சத்தத்தினால் அவர் பேசுகிறார் என்ற உணர்வை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பிரியமானவர்களே, அந்த மெல்லிய சத்தத்தை எலியா கேட்ட பொழுது அவன் ஆறுதல் அடைந்தான். அநேக கேள்விகளுக்கு அவன் பதில் கிடைத்தன. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த மெல்லிய சத்தம் யாருடைய சத்தம்? தேவனுடைய சத்தம் அல்லவா? நம் வாழ்க்கை கூட, ஏன் நம் குடும்பத்தில் கூட நாம் அநேக நம்முடைய சத்தங்களை உயர்த்துகிறோம். நம்முடைய சத்தங்கள் ஒரு மெல்லிய சத்தமாக இருக்கிறதா? பிரியமானவர்களே, இயேசு அமைதலோடு பேசினார். மெல்லிய சத்தத்தினால் அவர் பேசினார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில அநேக கணவன்மார்கள் அதிக சத்தமாக மனைவியை பேசுகிறது. அநேக மனைவிமார்கள் கணவனை அதிகமாய் சத்தத்தோடு பேசுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மௌனமாக பேச வேண்டும், மெல்லிய சத்தத்தோடு பேச வேண்டும். அதே வேளையில தேவன் மெல்லிய சத்தினால் பேசும்பொழுது அந்த வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். ஒரு முறை ஒரு கணவன் வீட்டுக்கு தாமதமாக வந்தான். இந்த மனைவி தன் கணவன் வந்தவுடனே எரிச்சலோடு மிகுந்த கோபத்தோடு பொரிந்து தள்ளினாள். இது என்ன சத்திரமா, இது மடமா, உன் இஷ்டத்துக்கு வருகிறதும் போகிறதும் என்று பயங்கர கோபமாய் அவள் பேசினாள். கடுமையான வார்த்தையினால் பேசினாள். இரக்கமற்ற உன்னோடு வாழ்வதை விட சாகிறது நலமென்று அவள் பொரிந்து தள்ளினாள். இந்த கணவனோ அமைதியாக இருந்தான், வாயை திறக்கவில்லை. அந்த வேளையிலே மனைவி உள்ளத்திலே ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. நீ இப்படி பேசாத, தவறு, அமைதியாய் பேசுகின்ற ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. உடனே உணர்வடைந்தாள். தன் கணவனை பார்த்து, அத்தான், நான் கோபமாய் பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொன்னாள். அந்த நேரத்தில் ஒரு மிகுந்த சமாதானம், ஒரு அமைதி வீட்டில் காணப்பட்டது. ஏன் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில, குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டைகள், காரணம் என்ன? கோபத்தின் வார்த்தைகள், எரிச்சலின் வார்த்தைகள், ஒரு அமைதியின்மை, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள். பிரியமானவர்களே, தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். அந்த மெல்லிய சத்தத்தை நாம் செவி கொடுக்க வேண்டும். அதே வேளையில் நம்முடைய வார்த்தைகளும் நம்முடைய குடும்பத்தில் நாம் பிள்ளைகளோடு கூட, குடும்பத்தில் உள்ள மக்களோடு கூட பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு சாந்தமாய் ஒரு மெல்லிய குரலில் நாம் பேச வேண்டும் பிரியமானவர்களே. அப்போ நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய வாழ்க்கை சமாதானமாக இருக்கும். அந்த பாக்கியத்தை தேவன் தருவாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் வருகிறேன் சாமி. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இதோ உம்முடைய மெல்லிய சத்திர செவி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுங்க. நீ பேசும்பொழுது ஆண்டவரே நான் கீழ்ப்படிய உதவி செய்யுங்க ஆண்டவரே. அதே நேரத்தில் எங்கள் வாழ்க்கையில், எங்கள் குடும்பத்தில் நான் மீண்டும் சாந்தமாய் ஒரு மெல்லிய குரலோடு நான் பேசக்கூடிய இந்த தாழ்மையை தாரும் சாமி. இந்த செய்தி கேட்ட பிள்ளையுடைய எல்லா பாரங்களையும் சுமந்து கொள்ளுங்க, சமாதானத்தை கொடுங்க. இந்த நாளின் எல்லா தீங்குகளுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ள முடியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.